போதும், அவ்வளோதான். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை போட்டு கொத்து சாம்பார் செய்ய போகிறோம். அதாவது நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பதினேழு பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்காக முருங்கைக்கீரை கொத்து சாம்பார். இந்த முருங்கைக்கீரை எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா சுத்தமாக உருவி வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கைக்கீரையை தண்ணியில் அலசக்கூடாது, சுத்தமான கீரையாக பார்த்து பறிச்சுக்கணும். அதனால் தண்ணியில் அலசக்கூடாது, தண்ணியில் அலசிட்டோம்னா மறுத்துரும். பாருங்க, சுத்தமாக ஆஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்க்கலாம் வாங்க. சமையல் ஆரம்பிக்கும் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஏன்னா புளிப்பு சுவை அவசியம் தேவை, அப்போ தான் நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை கொத்து சாம்பார். புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கணும். ஏன்னா பூண்டு போட்டு தாளித்தா நல்ல ஒரு வாசனையாக ஒரு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதனால் பூண்டை வந்து இது போல் தட்டி வச்சுக்கணும் ஒரு கைப்பிடி அளவுக்கு. நாம் வந்து தக்காளி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ தக்காளி. நாங்கள் வந்து ஒரு பதினாறுலேருந்து பதினேழு பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்காக ச அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தது வெங்காயம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் ஒரு அரை கிலோ வெங்காயம் தான். இதில் வெங்காயம் பார்க்கறதுக்கு நிறையா இருக்குன்னு நினைப்பீங்க. நான் ஒரு கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் வறுவலுக்காக தனியாக ஒரு அரை கிலோவும், நம்ம கொத்து சாம்பாருக்கு தனியாக ஒரு அரை கிலோவும் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், அடுத்து என்ன தேவைன்னு. பொரியலுக்காக உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் பாருங்கள் அழகாக கட் பண்ணி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து அழுக்கு இருந்தது நிறையா, அதனால் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், துவரம் பருப்பு ஓலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஆல்ரெடி நான் வேக போட்டேன். ஏன்னா எனக்கு துவரம் பருப்பு வேகிறது ரொம்ப நேரம் ஆகுது, அதனால் வேக போட்டேன். இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், தானாகவே வெந்துருச்சு. இந்த துவரம் பருப்புடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முந்நூற்றம்பது கிராம், அரை கிலோ இல்லை கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட முந்நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை பாருங்கள் தானாகவே மசிகிற அளவுக்கு குழைய வேக விட்ருக்கோம் பாருங்கள். இதுக்கப்புறம் சாம்பார் செய்முறையை பார்த்துடலாமுங்க. இது ஓரமாக போட்டுட்டு அப்புறம் சாம்பார் தாளிச்சிடலாம்.
பெருஞ்சீரகம் ஒரு முப்பது கிராம் அளவுக்கு இந்த கொத்து சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். அது வானலில் நல்லா வறுத்துக்கலாம். இதுதான் நல்லா வாசனையை கொடுக்கும் சாம்பாருக்கு.
பெருஞ்சீரகம் வறுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பொன் வறுவலாக வறுத்துக்கணும். ரொம்பவும் கருக விட்டிங்கன்னா அந்த வாசனை நமக்கு கிடைக்காது. அதனால் இது போல் பொன் வறுவலாக இருந்தால் போதுமானது. வாணலில் வச்சு எண்ணெய் விட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அதை முதல்ல எண்ணெயில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். கூடவே வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா.
மஞ்சத்தூள் தேவைன்றவங்க மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் தேவையில்லைன்றவங்க சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை அப்படியே
வெங்காயம் தக்காளி வதவின பிறகு இதுமாரி இப்போ வேக வச்ச பருப்பு கூட ஒன்றா சேர்த்து ஒரு கிளறு கிளறி திரும்பவும் கொதிக்க விட்டுடலாம். பெருசாக மசாலா எதுவும் இதில் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. கொஞ்சமாக வீட்டு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருப்போம். நல்லா கவனமாக பாருங்கள், இந்த சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். இல்லை வாசனைக்காக கொஞ்சமாக தான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் மிளகாய் தூள். சும்மா நமக்கு வாசனைக்காக தான், இதில் மிளகாய் தூள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து கலந்து நல்லா கலக்கி விட்ட பிறகு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு தான் நம்ம முருங்கைக்கீரையை இதில் சேர்ப்போம்.
இந்த கொதி வரும்பொழுதே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா புளி தண்ணி மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லேசாக அந்த நுரை அடங்குற வரைக்கும் கொதிக்க விட்டுருவோம். அதுக்கு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை அள்ளி வச்சு ஒரு கிண்டு அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியதான். ஆனால் இதில் இன்னொன்று, இது ரெடி ஆகும்போதே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஜீரகத்தை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கைக்கீரை போட்ட பிறகு இதை போடணும் மேலே, அப்போ தான் வாசனையாக இருக்கும். போதுமான அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரையை அள்ளி போட்டுடலாம். அள்ளி குழம்புல சேர்க்கலாம். போட்டு காட்டுறோம்.
ஊற்றி ஊற்றி விடணும். இந்த முருங்கைக்கீரை தக்கத்தன்மை உள்ளது, மிதக்கும். ஒரே குழி தான், அதிகமாக அப்படின்னா கசக்கிடும். போதும், அவ்வளோதான். மூடி போட்டுற வேண்டியதான். ம் ஹைலைட் ஜீரகத்தூள். டன், அவ்வளோதான்.
கலவை தண்ணி இருக்கிறதுல நேரம்.
எத்தனை பத்து போட்டிருக்கீங்க கலவை?
சார்.
இந்த சிமெண்ட் பத்திரம்
அதுதான் போட்டு.
ஆஸ்கார் கிட்ட கொடுக்கும் அந்த கலவை.
நூற்றி ஐம்பது ரூபா போடுறேன். உனக்கு வேணும்னா சொல்லு, நூறுரூவா ஒன்று தரேன். போடு.
மணப்புறம்.
ம். போய் புடிச்சின்னு வாங்க, போயிருக்கான்னு தண்ணி குடிக்க தண்ணி இல்லை. டப்பாவில் மட்டும் ஊற்றிக்கலாம்.